Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளி செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழின் சப்பாணி பருவத்தின் நிறைவான பாடலை இன்று நாம் காண இருக்கிறோம். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். நாமகளே, வானோரின் நலம் காத்தவளே, நஞ்சுண்டோன் நாயகியே, பூமகளே, புவியோரின் புறம் காத்த பொன்மனத்தான் பொற்கொடியே, கோமகளே, குவலயமே சொர்க்கமாக கொடையளித்தான் குலமகளே, மாமகளே, மனிதரிடம் மாட்சி பெற மன்னனானோன் மணமகளே. தொடர்வது சப்பாணி பருவத்தின் நிறைவு பாடல். செழுமறை தெளிய வடித்த தமிழ் பதிகத்தோடே திருவருள் அமுது குழைத்து விடுத்த முலைப்பாலால் கழுமல மதலை வயிற்றை நிரப்பி மயில் சேயை களிரொடும் வளர வளர்த்த அருட் செவிலித்தாயே, குழலிசை பழகி முழு பிரசத்தி ரசத்தோடே குதி கொழு நரிய கனிச்சுவை நெக்கப் பெருக்கே போல் மழலையின் அமுதுகு சொற்கிளி கொட்டுக சப்பாணி, மதுரையில் வளரு மடப்பிடி கொட்டுக சப்பாணி. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. செழுமையான கருத்தாழம் மிக்க மறைப்பொருளை தெளிவாக உணர்ந்து கொள்வதற்கென்று சொல்லப்பட்ட தமிழ் பாடல்களுடன் திருவருள் கருணை என்கிற அமுதம் குழைத்து தந்த திருமுலைப்பாலால் சீர்காழி பகுதியில் தோன்றிய சிவபாத இருதயரின் பிள்ளை திருஞான சம்பந்தர் குழந்தையின் வயிறு நிறையவும் மயிலை ஏறி வரும் வாகனமாக கொண்ட முருகனையும் யானை முகனையும் வளர்த்த அருள் உள்ளம் கொண்ட செவிலித்தாயே, குழலிசையில் தோய்ந்து முற்றிய நறுந்தேனின் சுவையுடன் கலந்து வரும் நல்ல இனிய பழச்சுவையின் பெருக்கை போல அமுது ஊறும் இனிய மழலை சொல் பேசுகின்ற பச்சை பசுங்கிளியே சப்பாணி கொட்டுகவே. மதுரை நான்மாடக் கூடலில் வளரும் இளம்பெண் யானை போல மென்னடை புரியும் புவனேஸ்வரி தாயே கொட்டுக சப்பாணி. சீர்காழி குளக்கரையில் அழுத திருஞான சம்பந்த பிள்ளைக்கு திருவருள் அமுதுடன் திருமுலைப்பாலும் கலந்து தந்ததால் தோடுடைய செவியன் என்ற தேவாரம் பாடினார் திருஞான சம்பந்தர். ஞான சம்பந்த பெருமானுடன் கந்தனையும் கணேசனையும் வளர்த்த தாய் உமையவளின் மழலை மொழி குழல் இனிமையிலும் தேன் சுவையிலும் பழச்சுவையிலும் மேலாக இனிக்கும் தன்மையது என்பதை குறித்தன குழலிசை பழகி முழு பிரசத்தி ரசத்தோடே குதிகொழு நறிய கனிச்சுவை நெக்கப் பெருக்கே போல் மடலையின் அமுதுகு சொற்கிளி என்ற வரிகள். தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். தமிழ் பதிகம், தமிழ் பாடல்கள். கழுமலம் சீர்காழி. மதலை குழந்தை திருஞான சம்பந்தர். களிறு யானை முகன். செவிலித்தாய் வளர்த்த தாய். பிரசம் தேன். ரசம் சுவை. நறிய இனிய. நெக்குதல் உருகுதல். அமுதுகு அமுதம் வடியும். மடம் இளமை. பிடி பெண்யானை. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
செழுமறை தெளிய வடித்த தமிழ் பதிகத்தோடே, செழுமறை தெளிய வடித்த தமிழ் பதிகத்தோடே, திருவருளமுது குழைத்து விடுத்த முளைப்பாலால், திருவருளமுது குழைத்த விடுத்த முளைப்பாலால், கழுமல மதலை வயிற்றை நிரப்பி, கழுமல மதலை வயிற்றை நிரப்பி, மயில் சேயை களிரொடு வளர வளர்த்த, மயில் சேயை களிரொடு வளர வளர்த்த அருட்செவிலித்தாயே, அருட்செவிலித்தாயே. குழலிசை பழகி முழு பிரசத்தி ரசத்தோடே, குழலிசை பழகி முழு பிரசத்தி ரசத்தோடே, குதிகொழு நரிய கனீச்சுவை, குதிகொழு நரிய கனீச்சுவை நெக்க பெருக்கே போலே, குதிகொள நரிய கனீச்சுவை நெக்க பெருக்கே போலே, மழலையின் அமுதுகு சொற்கிளி, மழலையின் அமுதுகு சொற்களே கொட்டுக சப்பாணி. மழலையின் அமுதுகு சொற்கிளி கொட்டுக சப்பாணி. மதுரையில் வளரு மடப்பிடி, மதுரையில் வளரு மடப்பிடி கொட்டுக சப்பாணி, கொட்டுக சப்பாணி.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது மதுரையின் புராண வரலாறு. உமையம்மை இவ்வாறு அரசாண்டு கொண்டிருக்கையில் திருமணப் பருவமும் வந்து எய்தியது. தாயின் கவலையை அறிந்த தடாதகை தான் மாநிலம் முழுவதும் திக்விஜயம் செய்து வெற்றி கொடி நாட்டி வரும்போது தாயின் எண்ணம் நிறைவேறும் என்று கூறி விரைவில் திக்விஜயம் செய்ய புறப்பட்டார். தடாதகை பிராட்டியின் தலைமையில் சென்ற படை வடநாட்டு மன்னர்களை வென்று இந்திரலோகம் அடைந்தது. இந்திரன் போர்க்களம் வராமல் நீங்கவும் அவனது செல்வங்களை கைப்பற்றியதும் கைலை மலை அடைந்தார். அங்கு அவரை எதிர்த்த பூதகணங்களை போரில் புறம்காட்டி ஓட வைத்தார். நந்திதேவர் வாயிலாக இச்செய்தி அறிந்த ஈசன் தனது வில்லாகிய பினாக்கத்தையும் படைக்கலங்களையும் கொண்டு இடப வாகனத்தில் போர்க்களம் அடைந்தார். அண்ணலை நேரில் கண்டதும் தடாதகை அம்மையின் ஒரு தனம் மறைந்தது. மனதில் அன்பு மேலிட்டது. பேரறிவாளனாகிய மந்திரி சுமதி முன்பு தான் கேட்ட அசரீரியை நினைத்து தடாதகை பிராட்டியை வணங்கி, சிவபிரான் ஆகிய இப்பேரழகனே தங்களின் மணாளன் என்று கூறவும் அம்மை நாணத்துடன் தலைகுனிந்து பேரன்பு பெருக நின்றார். அவ்வாறு நின்ற அன்னையிடம், இன்றிலிருந்து 8வது நாளில் உன்னை மணம் புரிந்து கொள்ள மதுரை வருவேன். இப்போது உடனடியாக நீ மதுரைக்கு திரும்பு என்று கூறினார் ஐயன். மதுரையில் தடாதகை பிராட்டியின் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் வெகு வேகமாக நடந்தேறின. சரியாக குறிப்பிட்ட நன்னாளில் அம்மையப்பரின் திருமணம் நான்முகன் சடங்குகளை செய்விக்க இனிதே நடந்தேறியது. மதுரை நகரின் மிக முக்கியமான திருவிழாவாக இத்திருமண வைபவம் இன்றளவும் பல லட்சம் பேர்கள் கண்டுகளிக்கும் வகையில் சிறப்புற கொண்டாடப்படுகிறது. திருமணம் முடிந்ததும் அரசி காஞ்சனமாலையின் வேண்டுகோளின்படி இறைவர் சுந்தர பாண்டியர் என்னும் பட்டத்துடன் மதுரை மாநகரை திறம்பட ஆண்டு வந்தார். புராண வரலாற்றில் நாளை ஐயனின் திருக்கூத்தாடுதல் பற்றி சிந்திப்போம். மதுரை அம்மையின் சிறப்புகளையும் சப்பாணி பருவத்தின் நிறைவு பாடலையும் இயலாகவும் இசையாகவும் செவியுற்ற அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.